வணக்கம் மக்களே, நான் உங்கள் Grammathu Doctor ராஜ்குமார். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தி பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு அப்படின்ற எண்ணுக்கு எப்பப்பெல்லாம் கூப்பிட்டா நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அரசு விடுமுறை நாட்களில் இந்த ambulance செயல்படுதா, ஞாயிற்றுக்கிழமை இந்த ambulance செயல்படுதா, இந்த ஆம்புலன்ஸோட முழு செயல்பாடு என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி கால்நடை வைத்திருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தி எப்போ தமிழ்நாட்டில் லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தான் வந்துட்டு லான்ச் பண்ணாங்க. மொத்தம் எத்தனை வண்டி லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இரநூறு வண்டி வந்துட்டு லான்ச் பண்ணாங்க. ஆக்சுவலாக இரநூத்தி நாற்பத்தஞ்சு ambulance லான்ச் பண்ணுறதா தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இரநூறு ambulance லான்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ரன் ஆகிட்டு இருக்கு. இரநூறு ஆம்புலன்ஸும் எதன் அடிப்படையில் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி எட்டு மாதிரியே எப்படி ஒரு லட்சம் மக்களுக்கு ஒரு நூற்றி எட்டு ambulance இருக்கோ அதே மாதிரி ஒரு லட்சம் கால்நடைகளுக்கு ஒரு வெட்டினரி ambulance அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாலுக்காவையும் மையப்படுத்தி லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ சேலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா பன்னெண்டு தாலுக்காவில் பன்னெண்டு ambulance வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதில் பெத்தநாயக்கம்பாளையம் தாலுக்காவில் நான் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எந்தெந்த தாலுக்காவில் ambulance ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற பிடிஎஃபை என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம பேஜில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல போயிட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஆம்புலன்ஸ்லையும் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆம்புலன்ஸ்லையும் மூணு பேர் இருப்பாங்க. ஒரு டாக்டர், அந்த டாக்டருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட், அப்புறம் பைலட், அதாவது நூற்றி எட்டு பத்தொன்பது அறுபத்தி ரெண்டு இந்த மாதிரி அவசர சிகிச்சை ஊர்தி ஓட்டக்கூடிய டிரைவர்ஸ் எல்லாருமே வந்துட்டு நம்ம பைலட்டுன்னு தான் சொல்லுவோம், டிரைவர்ஸ்ன்னு சொல்ல மாட்டோம். அது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வகையான மரியாதைன்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஆம்புலன்ஸில் மொத்தம் வந்துட்டு மூணு பேர் வேலை செய்கிறாங்க. இந்த இரநூறு ஆம்புலன்ஸில் நிறைய காலி பணியிடங்கள் இப்போ இருக்குன்னே சொல்லலாம். ஸோ எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் லிங்க்ல போயிட்டு எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நான் வந்துட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த கால்நடை ஆம்புலன்ஸோட வேலை தான் என்ன, ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த ஆம்புலன்ஸில் என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்றத பொறுமையாக டீட்டெயில்டாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இந்த ஆறு நாட்களுக்கும் காலையில் எட்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் இரண்டு ஊர்களுக்கு போயிட்டு கேம்ப் மாதிரி போடுவோம். உதாரணத்துக்கு என்னோட வண்டியை எடுத்துக்கோங்க. திங்கக்கிழமை பழனியாபுரி, ஒட்டப்பட்டின்னு சொல்லி ரெண்டு ஊர்களுக்கு நான் போய் கேம்ப் மாதிரி போடுவேன். ஸோ ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நான் பழனியாபுரி, ஒட்டப்பட்டி அந்த மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய வில்லேஜுக்கு மட்டும்தான் போவேன், வேற ஒரு ஊருக்கு போகவே மாட்டேன். ஸோ உங்கள் ஊருக்கு இப்போ அந்த ambulance வருது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட டைமில் எப்பயுமே அந்த ambulance வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அடுத்து இப்போ செவ்வாய்க்கிழமை வந்துட்டு நான் ஓலப்பாடி முத்தா கவுண்டர்னு சொல்லி ரெண்டு ஊர் போகிறேன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த ஓலப்பாடி முத்தா கவுண்டருக்கு தான் நான் போவேன். ஸோ இந்த ஆறு நாட்களும் காலையில் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் எங்களுக்கு குறிப்பிட்ட வில்லேஜை லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட வில்லேஜுக்கு மட்டும்தான் வந்துட்டு நாங்கள் போயிட்டு கேம்ப் மாதிரி போடுவோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னோட ஊரில் வந்துட்டு கால்நடை ambulance வரவே முடியுது, கேம்ப்லாம் போடவே முடியுறாங்க ஏன் அப்படின்னு. இந்த கிராமங்கள் முடிவு செய்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்ல இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்கள் தான். அதாவது உங்கள் ஊரில் கால்நடை மருந்தகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊரில் வந்துட்டு கேம்ப் போட மாட்டாங்க. அதாவது கால்நடை மருந்தகங்கள் இல்லாத ஆஹ் மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராமங்களில் மையப்படுத்தி தான் வந்துட்டு ஆஹ் நாங்கள் கேம்ப் போடுவோம். அதாவது சிகிச்சை சென்று சேராத இடங்களுக்கு சிகிச்சை அளிக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த ஆம்புலன்ஸோட முக்கியமான நோக்கமே. சரி, காலையில எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் கேம்ப் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க கால்நடைகளுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னா உங்க வீட்டுக்கே வந்துட்டு நாங்கள் அவசர சிகிச்சையை வந்துட்டு அளிப்போம். ஆஹ் உதாரணத்துக்கு இப்போ உங்க மாட்டு வந்துட்டு கண்ணு போட முடியல, இல்லை கருப்பை முறுக்கிடுச்சு, இன்னொரு மாடு முட்டி ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, இல்லை வந்துட்டு தேனி கடிச்சிருச்சு, இந்த மாதிரி வந்துட்டு அவசர சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னா அந்த டைம்ல பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு அப்படின்ற எண்ணுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா சென்னைக்கு கால் போவோம். அங்கே சென்னையிலேருந்து எங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் பேசி அது வந்துட்டு உண்மையாலுமே அவசர சிகிச்சை தேவை தேவையுள்ள கால்நடையா அப்படின்றத முடிவு செஞ்சு நாங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு தேவையான அவசர சிகிச்சையை வந்துட்டு அளிப்போம். ஸோ ரெண்டு டு அஞ்சு உங்கள் கால்நடைகளுக்கு அவசர சிகிச்சை தேவைப்பட்டால் உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு தேவையான கால்நடை சிகிச்சை வந்துட்டு நாங்கள் அளிப்போம். சாதாரண காய்ச்சல், கழிச்சல், சென ஊசி போடுறது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இரண்டு டு அஞ்சுல நீங்கள் கால் பண்ணி வீட்டுக்கே ambulance வர சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க. அதுக்காக இந்த ambulance விடப்படலை. உண்மையாலுமே அவசர சிகிச்சை தேவைப்படக்கூடிய கால்நடை வளர்ப்போருக்கும் கால்நடைகளுக்கும் தான் வந்துட்டு இரண்டு டு அஞ்சுல இந்த வண்டி வந்துட்டு சேவை பண்ணும். ஸோ இந்த வண்டி இந்த ஆம்புலன்ஸோட வேலை நேரம் அப்படின்றது பார்த்தோம்னா காலையில எட்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும். சரி, கால் சென்டர் எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்துட்டு வேலை செய்வாங்க. உங்களுக்கு திடீர்னு நைட்ல ஒரு எமர்ஜென்சி அவசரம் ஏதாவது வந்துட்டு முதலுதவி என்ன பண்ணணும் அப்படின்னு தேவைப்பட்டா கூட நீங்கள் அந்த டைம்ல அந்த நம்பர் கால் பண்ணி டாக்டர் கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட ஃபோன்லேயே வந்துட்டு நீங்கள் பேசிக்கலாம். ஸோ திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இதுதான் வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸோட வேலை. ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு ஒரு நாளில் மூன்று கிராமங்கள் கூட ஒரு சில ambulance வந்துட்டு கவர் பண்ணுது. ஆனால் எட்டு டு ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ரெண்டு டு அஞ்சு அந்த டைம்லேயும் வந்துட்டு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சென்னையில் இருக்கக்கூடிய ambulance, கால்நடை ambulance எல்லாமே வந்துட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஷிஃப்ட்டு மாற்றி டாக்டர்ஸும் அட்டண்டர்ஸும் பைலட்ஸும் வந்துட்டு வேலை செஞ்சு சேவையை வந்துட்டு வழங்கிட்டு இருக்காங்க. திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை வண்டி கிராமங்களுக்கு சென்று கேம்ப் போடாது. அதற்கு பதிலாக அவசர சிகிச்சை மட்டும் எங்களுக்கு கால் வந்துச்சுன்னா வீட்டுக்கே போயிட்டு அவசர சிகிச்சை அளிப்போம். ஸோ ஞாயிற்றுக்கிழமையும் வந்துட்டு இந்த வண்டி செயல்படும். ஆனால் அவசர சிகிச்சைக்காக மட்டும் அந்த டைம்ல வந்துட்டு செயல்படும். நேரம் பார்த்தீங்கன்னா அதே எட்டு டு அஞ்சு சென்னையில் வந்துட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்துட்டு செயல்படும். கால் சென்டர் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும். சரி, இப்போ அரசு விடுமுறை நாட்கள் வருது, கிறிஸ்மஸ் வருது, தீபாவளி வருது, பொங்கல் வருது, நியூ இயர் வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயும் வந்துட்டு கிராமங்களுக்கு சென்று நாங்கள் கேம்ப் போட மாட்டோம். அரசு விடுமுறை நாட்களையும் ஞாயிற்றுக்கிழமை போலவே அவசர சிகிச்சை தேவைப்பட்டால் வீட்டுக்கே வந்துட்டு அவசர சிகிச்சை அளிப்போம். ஸோ அரசு விடுமுறை நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை வண்டி கேம்ப் போட மாட்டோம், அவசர சிகிச்சை மட்டும் அளிப்போம். அன்றைக்கும் வந்துட்டு ambulance ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த ambulance வந்துட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆம்புலன்ஸோட வேலை குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்த ஒரு குறும்பதிவா இல்லை ஒரு ஷார்ட்ஸ்லையும் வந்துட்டு கண்டிப்பாக போடுறேன். கால்நடை ஆம்புலன்ஸோட வேலையை குறித்து பொறுமையாக விளக்கமாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இரண்டு கிராமங்களில் போயிட்டு முகாம் போடுவோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த முகாம்களில் நாங்கள் எந்த மாதிரியான சிகிச்சையை வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்றத பார்த்தோம்னா, முகாம்களில் உங்கள் மாடுகளுக்கு பருவத்தில் இருந்துச்சுன்னா இலவசமாக வந்துட்டு சினை ஊசி, அடுத்து வந்துட்டு உங்கள் மாடு சினையாக இருக்கா இல்லையா அப்படின்றத பரிசோதனை செய்வோம். அடுத்து உங்கள் கால்நடைகளுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் கால்நடையை அந்த ambulance பக்கத்தில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான முதலுதவி சிகிச்சையை கண்டிப்பாக அந்த கால்நடை மருத்துவ ஊர்தியில் இருக்கக்கூடிய மருத்துவர் கண்டிப்பாக வந்துட்டு கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு குடற்புழு நீக்க மருந்து, கழிச்சலுக்கு மருந்து, காய்ச்சலுக்கு மருந்து, இந்த மாதிரி வந்துட்டு வெறும் மருந்து மாத்திரைகளை நீங்கள் போகிறப்ப வந்துட்டு கேட்டுட்டு போறீங்க. கேட்டுட்டு இல்லைன்னு சொன்னீங்க இல்லைன்னு சொன்னோம்னா டென்ஷன் ஆகுறீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், பொறுமையாக யோசிச்சு பாருங்க. ஒரு லட்சம் கால்நடைகளுக்கு ஒரு ambulance அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ ஒரு கால்நடைகளுக்கு காய்ச்சலுக்கு நாலு மாத்திரை தேவைப்படுது அப்படின்னா ஒரு லட்சம் கால்நடைகளுக்கு நாலு லட்சம் மாத்திரை தேவைப்படும். குடற்புழு நீக்க மருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் லிட்டர் தேவைப்படும். அவ்வளோ மருந்துகள் எடுத்துட்டு வர முடியுமா எங்களால் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி அது ஒரு மெடிக்கல் ஷாப், மருந்தகம் கிடையாது. அது வந்துட்டு டாக்டர் இருந்து நீங்கள் ambulance பக்கத்தில் கால்நடையை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு சிகிச்சை ஊர்தி தான், மெடிக்கல் ஷாப்போ மருந்தகமோ கிடையாது. ஸோ மருந்து மாத்திரைகள் கேட்டு வரவங்க இல்லைன்னா கோபப்படாதீங்க. நீங்கள் உங்கள் மாடை கொண்டுட்டு வந்துட்டு அதற்கு குடப்புழு நீக்க மருந்து வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இருக்க குடப்புழு நீக்க மருந்து இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ மருந்து கேட்டு இல்லை அப்படின்னா வந்துட்டு கோபப்படாதீங்க. அதுக்கான சூழ்நிலையை நீங்கள் வந்துட்டு புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். இந்த சினை ஊசி வந்துட்டு நைட் ஸ்கீமில் வரக்கூடிய சினை ஊசியாக இருந்துச்சு அப்படின்னா இலவசமாக போடுவாங்க. இல்லைன்னா கால்நடை மருந்தகங்களில் வாங்குற மாதிரி பத்து ரூபாய் ரசீது போட்டு கொடுத்து அந்த சினை ஊசிக்கு பத்து ரூபா வந்துட்டு பில் போடுவாங்க. ஸோ நம்ம முகாம்களில் எந்த மாதிரியான சிகிச்சை அளிக்கிறோம் அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கால்நடை ambulance இல் நான் அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொல்கிறேன். ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் கேட்டு நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வைத்தியம் பார்த்துருப்பாங்க. அதாவது இன்னைக்கு மதியம்தான் வந்துட்டு டாக்டரை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இலவசமாக இந்த இடத்துல சேவை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே ஃபோன் பண்ணி அவங்க மதியானம் ட்ரீட்மெண்ட் பண்ணதையே மறைச்சு ரெண்டு மணி மூணு மணிக்கு இன்னொரு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்களும் வந்துட்டு அந்த டாக்டர் மதியானம் என்ன இன்ஜெக்ஷன் பண்ணாங்களோ அதே தான் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் மாடுகளுக்கு ஓவர் டோஸ் ஆகி அதனால வந்துட்டு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி நான் நிறையா வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட போவேன். அப்போ வந்துட்டு டாக்டர் இதே மாதிரி இன்ஜெக்ஷன் இப்போ தான் வந்துட்டு போட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தவறுகளை தயவு செய்து செய்யாதீங்க. அடுத்த பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா அவங்க மாடுகளுக்கு உண்மையாலுமே அவசரமாக சிகிச்சை தேவைப்படாது. சாதாரண கழிச்சல், சாதாரண வயிறு உப்பசல் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ஆனால் கால் பண்ணி எங்கள் மாடு ரொம்பவே முடியாமல் இருக்குது அந்த மாதிரி வந்துட்டு தவறான தகவல் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உண்மையாலுமே ஒரு கால்நடை கன்று போட முடியாமல் பிரசவத்துக்காக தவித்து கொண்டிருக்கும். அந்த டைம்ல அந்த மாடு அந்த கால்நடை இந்த ஒரு தவறான கால்னால பாதிக்கப்படும். ஸோ அதையும் நீங்க கருத்துல கொண்டு உண்மையாலுமே உங்க மாட்டுக்கு அவசரமா சிகிச்சை தேவைப்படும் பட்சத்துல மட்டும் பத்தொன்பது அறுபத்தி ரெண்டுக்கு கால் பண்ணி ஆஹ் உங்க கால்நடைகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்லுங்க. அடுத்து மூணாவதா நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை, சார் என்னோட மாடு பக்கத்துல தாங்க சார் இருக்கு, ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடு இருக்குங்க சார், வண்டி எடுத்துட்டு கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்து பார்த்துட்டு போங்க சார் அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தருக்கு நான் வந்துட்டு வீட்டுக்கே போய் வைத்தியம் பார்க்குறேன் அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு கேட்பாங்க. இது வந்துட்டு சமமான சிகிச்சை, அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு நோக்கத்துல வழங்கப்படும் சேவை. ஸோ நீங்க வந்துட்டு தயவு செய்து அந்த மாதிரி வந்துட்டு கேட்காதீங்க. உங்க மாடு மேலே படுத்திருக்க முடியல, அவசர சிகிச்சை தேவைப்படுதுன்னா கண்டிப்பா எல்லா மருத்துவர்களும் வந்துட்டு அதுக்கு தேவையான சிகிச்சை அளிப்பாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
சரி, இந்த ambulance இல் மூணு பேர் வேலை செய்கிறோம், இவங்களுக்கு எத்தனை நாள் லீவ் இருக்குது, எவ்வளோ சம்பளம் அப்படின்றதையும் நான் வந்துட்டு சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்துட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, பரவாயில்ல இருந்தாலும் நான் வந்துட்டு சொல்கிறேன். பைலட் டிரைவர்ஸ், அதாவது அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மாதத்துக்கு. அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு நாலு நாள் லீவ் இருக்குது, ப்ளஸ் ஒரு எமர்ஜென்சி லீவ், அதாவது தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த லீவை சேர்த்து வச்சு கடைசியாக ஒட்டுக்கா கூட எடுத்துக்கலாம். ஸோ மாதத்துக்கு நாலு நாள் லீவு, பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். டாக்டருக்கு வந்துட்டு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சாயிரம். டிடிஎஸ் பிடித்தம் போக கைக்கு நாற்பதாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அவங்களுக்கும் அதே நான்கு நாட்கள் லீவு, ஒரு நாள் வந்துட்டு எமர்ஜென்சி லீவு. அடுத்து டாக்டருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அசிஸ்டன்ட், அவங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணாயிரம். ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு அதே நாலு நாள் லீவு, ஒரு நாள் வந்துட்டு எமர்ஜென்சி லீவு இருக்குது. எங்களுக்கு வண்டி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஓடும் அப்படின்றதுனால எங்களுக்கு மாற்று, அதாவது ரிலீவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாற்று டாக்டர், மா மாற்று பைலட், மாற்று அசிஸ்டன்ட் இவங்கெல்லாம் வருவாங்க. அவங்க வந்துட்டு மாதத்திற்கு இருபது நாள் வேலை செஞ்சால் போதும், ஒரு மாதத்திற்கான சம்பளம் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. பத்து நாள் லீவு. ஆனால் அவங்க ஒரு அஞ்சு ஆம்புலன்ஸை கவர் பண்ணி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா இன்ஸ்டாவில் என்னை ஃபாலோ பண்ணி டிஎம் பண்ணுங்கள், நான் வந்துட்டு உங்கள் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இன்னும் நிறைய காலி பணியிடங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். ஸோ இந்த கால்நடை ambulance பற்றி நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு ஒரு சின்ன குறும்பதிவாக கண்டிப்பாக வந்துட்டு போடுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஜனவரி இருபத்தஞ்சிலேருந்து கால்நடை வளர்ப்பு பிஸ்னஸ் செக்ஷனுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இது வரைக்கும் நம்ம வந்துட்டு ஆடியன்ஸ் க்ரோத்தில் இருந்தோம், அதனால தான் ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டுட்டு இருந்தோம். இனிமேட்டு வந்துட்டு லாங் வீடியோஸ் வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்துட்டு போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.